வணக்கம். நம்ம ஒரு கிளாசிக் நாவலை பற்றி இன்னைக்கு பேசலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன் கிளாசிக்? எதுக்கு வந்து நம்ம இவ்வளவு நாவல் வருது, இவ்வளவு புத்தகங்கள் வருது, நம்ம ஏன் திருப்பி திருப்பி கிளாசிக் கிட்டேயே போய் நிற்கிறோம் அப்படின்னு நான் நிறைய முறை யோசிச்சிருக்கேன். பட் கிளாசிக் தான் நமக்கு வந்து ஒரு பெரிய உயரங்களை காமிக்குது. அந்த காலத்துலேயே அவங்க அடைந்து விட்ட உயரங்களை நம்ம இன்னும் கீழே நின்று தான் பார்த்துட்டு இருக்கோமோ அப்படின்னு கூட எனக்கு சில சமயம் தோணும். இந்த கிளாசிக் நாவல்கள் வரிசையில் நான் வந்து சிலதை வந்து என்னோட ரொம்ப மனக்கொந்தளிப்பான நேரங்களிலோ இல்லை வந்து ஒரு பயணத்துலேயோ நான் வந்து பொதுவாக கிளாசிக் நாவல்களை படிக்கிறது உண்டு. சில சமயம் ஒரு பத்து வருஷம் கழித்து நம்ம திருப்பி அதே நாவலை வாசிக்கும் போது அன்னைக்கு நம்ம நமக்கு இருந்த பார்வை வட்டமும் இப்போ இருக்க பார்வை வட்டமும் வித்தியாசமாக இருக்கிறத கூட நான் பார்த்துருக்கேன். ஸோ வந்து இன்னைக்கு வந்து ஒரு கிளாசிக் நாவல் பற்றி சொல்லலான் இருக்கேன். பள்ளிகொண்டபுரம் நீல பத்மநாபன் எழுதின நாவல் இது. இதற்கு முன்னாடியும் இவர் நிறைய எழுதியிருக்காரு. நீல பத்மநாபன் அவர்களின் முதன்மையான நாவல்னு கூட இதை நிறைய பேர் சொல்றது உண்டு. காலச்சுவடை வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு திருவனந்தபுரம் அப்படிங்கிற ஒரு பேரே அதில் வராமல் அந்த ஒரு ஊரில் வாழற ஒருத்தனோட வாழ்க்கையை பற்றியே சொல்றக்கூடிய நாவல். ஒரு இரண்டு நாட்களுக்குள்ளாக, ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரங்களுக்குள்ளாக ஒரு ஊரின் சமூக பொருளாதார அந்த காலகட்டத்தைய அத்தனை விஷயங்களையும் பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு சமூக நகர்வை இந்த நாவல்ல உணர்த்தியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு மனிதனின் பார்வை மூலமாக ஒரு சமூக நகர்வு எப்படி நடைபெறுகிறது அப்படிங்கிறத இந்த நாவல் சொல்லுது. இந்த நாவல்ல வர்ற மனிதர்கள், அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய எண்ணங்கள், அரசாங்கம் எப்படி இயங்கிட்டு இருக்கு அந்த நேரத்துல, மக்களுடைய பார்வை என்னவா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து ஒவ்வொரு கதாபாத்திரத்தின் மூலமாகவும் சில புரிதல்களை நமக்கு ஏற்படுத்தி கொண்டே போகிற நாவல் அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். அனந்தன் நாயர் அனந்தன் நாயர் தான் இந்த நாவலோட ஹீரோ அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். அவருடைய பார்வையா இந்த நகரம் எப்படி இயங்குது, தனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே இந்த நாவல் ஆரம்பிக்குது. நான் சொன்ன மாதிரி நிர்மாலய தரிசனத்துல ஆரம்பிக்குது. அனந்தன் நாயர் அந்த ஊரை எப்படி பார்க்குறாரு அப்படிங்கிறத நீல பத்மநாபன் அவர்களே சொன்னது போல இது அவரோட பார்வையாக தான் விரியுது அப்படின்னு சொல்லணும். அவருக்கு கார்த்தியாயினின்னு ஒரு மனைவி இருந்திருக்காங்க. கார்த்தியாயினி தனக்கு ரொம்ப அதிகமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு திருமணம் செய்து கொள்றதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு இருந்திருக்கு. அதாவது மாடுகளை கட்டும்போது நுகத்தடியில், அந்த நுகத்தடியில் கட்டும்போது இரு மாடுகளும் சம உயரமா சம பலமா அப்படிங்கிறதெல்லாம் யோசிப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம வாழ்ந்த கா காலங்களில் மாட்டு வண்டி இருந்துதான்னு தெரியல. ஆனால் சமூகம் என்ன செய்யுது அப்படின்னா, ஒரு ஆணையும் பெண்ணையும் கல்யாணங்கிற அந்த நுகத்தடியில் கட்டும்போது அவ்வளவு சரிசமமாலாம் அது பண்ண முடியறதில்ல. ஒருத்தரை வந்து அதிகமாகவும் ஒருத்தர் வந்து உய உயரம் கம்மியாகவும் இருக்கலாம். இல்லை ஒருவர் பலம் அதிகமாகவும் ஒருவர் பலம் கம்மியாகவும் இருக்கலாம். அந்த இரு மாடுகளும் சம பொறுப்புகளை எடுத்துக்கொண்டு இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு அது போகும்போது அந்த பயணம் இனிமையாக போகுது. ஆனால் சரியான உயரத்தில் கட்டப்பட முடியாத, அட்ஜஸ்டே பண்ணிக்க முடியாத சில இரண்டு மாடுகள் இருக்கு இல்லையா? அப்படிதான் எனக்கு வந்து இந்த கார்த்தியாயினியும் அனந்த நாயரையும் தோணுச்சு. கார்த்தியாயினியோட உயரத்துக்கு அனந்த நாயரால பொருந்த முடியல அப்படிங்கிற ஒரு எண்ணம் இரண்டு பேருக்குமே இருந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா என்னைக்காவது ஒரு நாள் அந்த உயரத்தின் காரணமாக நீ இன்னும் குனிஞ்சு போ, நீ இன்னும் குனிஞ்சு போ, நீ இன்னும் குனிஞ்சு போன்னு பெண்களை சொல்லி சொல்லி ஒரு ஒரு கட்டத்துல வந்து அதனால் குனிஞ்சு பொறுக்க முடியாம நிமிரும் போது அந்த வண்டியை கூட சாஞ்சிடுது. அதுக்கும் பழிய வந்து அந்த பெண்கள் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கு அப்படின்னு இந்த நாவல்ல வர கார்த்தியாயினியை பார்க்கும்போது என்னால அந்த ஒரு புரிதலுக்கு என்னால வர முடிஞ்சது. அப்படியாகப்பட்ட அந்த அந்த அவளுடைய வீச்சு வந்து அனந்த நாயரை வந்து ஆரம்பம் மூலமே அவர் மன வாழ்க்கை முழுவதுமே பாதிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அச்சுதன் நாயரால பிரபாகரன் நாயர் தன்னுடைய அம்மாவுக்கு சொல்லக்கூடிய நியாயங்களை ஒரு நாளும் ஏத்துக்கவே முடியல. ஏன் மக்களாலேயே ஏத்துக்க முடியாது. ஆஹ் சமூகத்தின் கட்டுகளை மீறி போகும் ஒருவர் செய்யும் காரியங்களை ஆஹ் ஒருத்தர் மறுக்க நேரும்போது அவரை தன்னை எப்படி முன்னிலைப்படுத்திக்கிறாருன்னா, நான் நெறிகளை மீறாதவன், நான் கட்டுப்பாடு உடையவன், நான் இந்த ஒழுக்கத்தின் மீது தீராத பற்று உடையவன் என்று சொல்லி அவர்களே தன் மேல் ஒரு கிரீடத்தை வச்சுக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த கிரீடத்தை வச்சுக்கிட்டு அந்தோட வலியோ அழுத்தமோ தாங்க முடியாதப்போ யாரெல்லாம் அந்த கட்டுகளை மீறி போய் தனக்கான வாழ்வை வாழறாங்களோ அவங்கள எப்பவும் குற்றவாளி கூண்டுல ஏற்றுறதுல தான் ரொம்ப கவனமாவே இருக்காங்க. அதை தான் இந்த அச்சுதன் நாயரும் செய்யறாரு. சில சமயம் இந்த சமூகமும் அதைத்தான் செய்கிறது. நாவல்ல லேண்ட்ஸ்கேப் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை அந்த ஊரை. எப்போ சின்ன வயசுல போயிருப்பேன்னு நினைக்கிறேன், அவ்வளோவா ஞாபகம் இல்லை. ஆனா அந்த வருடத்திய அந்த கால திருவனந்தபுரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு மேப் மாதிரி, ஒரு நீள அகலத்துடன் கூடிய ஒரு வரைபடம் மாதிரி ஆஹ் அந்த நாவல் அவ்வளவு அழகா வெளிப்பட்டிருக்கு. உங்களால அந்த பிரகாரத்தை உணர முடியும், அந்த கடைவீதியை உணர முடியும், அவருடைய அந்த தெருவை உணர முடியும், அந்த ராஜபாட்டை அவங்க வர்ற அந்த ஊர்வலத்தை உங்களால வந்து உணர முடியும், ஆஹ் அந்த தெருவுல நடக்கிற விஷயங்களை உங்களால நீங்களே நடந்து போற மாதிரி உணர முடியும். அந்த லேண்ட்ஸ்கேப்குள்ள உங்களை கூட்டிட்டு போய் பயணம் செய்யறது தான் இந்த நாவலோட சிறப்பு அப்படின்னு எனக்கு தோணுது. தன்னுடைய விசாரங்களை தொடர்ந்து சொல்லும் ஒரு அன்றாடங்காட்சியின் நிலைமையில தான் அனந்தன் நாயர் இருக்காரு. அவருடைய கவலையை கூட அவருக்கு நின்று நின்று கவலைப்பட நேரம் இல்லை. தன்னுடைய மகளோட காதல் தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட அதை பத்தி கேட்கறதுக்கு நேரம் இல்லாம ஒரு சேல்ஸ் டாக்ஸ் ஆஃபீஸ்க்கு அவர் ஓட வேண்டி இருக்கு. திருப்பி திருப்பி அவர் இந்த துரத்தப்படுற வறுமை அவரை வந்து பாதிக்குது. தன்னை சுற்றி நடக்கிற சமூக பொருளாதார மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள முடியாம அவர் தவிக்கிற அந்த சிக்கல் வந்து அவ்வளோ நல்லா வந்திருக்கு.
ஒரு மேட்டிமை வகுப்பை சார்ந்த ஒரு மனிதன் தன்னுடைய பிடிமானங்களை விட்டு கொடுக்க முடியாம, அதே சமயம் தனக்கு எந்த விதத்திலையுமே முன்னுரிமை கிடைக்காம போகிற அந்த மாற்றத்தை ஜீரணிக்க முடியாம தவிக்கிறது வந்து அனந்த நாயருடைய மனநிலை அவ்வளவு அற்புதமா எழுதியிருக்காரு நீல பத்மநாபன் அவர்கள். ஒரு இடத்துல வந்து அவரை ஒரு தாண்டி போகிற மனிதர்கள் கிட்ட அவர் பேசும்போது தன்னுடைய பெருமையை விட்டு கொடுக்கவும் முடியாம தன்னுடைய வறுமையை ஏற்றுக்கொள்ளவும் முடியாம அந்த அல்லாட்டம் வந்து ரொம்ப அற்புதமா வந்திருக்குன்னு சொல்லணும். அனந்த நாயர் தன்னுடைய தூய்மையை எப்படியாவது தன்னுடைய பிள்ளைகள்கிட்டையாவது நிரூபிச்சிடணும் அப்படின்னு ரொம்ப போராடுறாரு. என்னை விட்டுட்டு நீ போயிட்டா கூட நான் எப்படி தனியா இருக்கேன் பாத்தியா அப்படிங்கிற ஒரு அகங்கார தனிமை வந்து அதை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தன்னை சுற்றி நடக்கிற அந்த கலப்பு திருமணங்கள் அவரை ரொம்ப பாதிக்குது. ஐயர் கிறித்துவர் அந்த கலப்பு திருமணம், மேல் கலப்பு கீழ்கலப்பு அப்படியெல்லாம் அவர் சொல்லும்போது அந்த இடத்துல ஒரு நிமிஷம் அந்த ஜாதி நின்று சிரிக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அப்படி ஒரு அந்த மாற்றங்கள் எல்லாம் ரொம்ப எப்படி பார்க்குறாரு அப்படிங்க அவரோட பார்வையில் அது எப்படி தெரியுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த நாவலில் அனந்த நாயர் பல்வேறு கதாபாத்திரங்களோட உரையாடுறாரு. அவங்க வாழ்க்கையை பற்றி அவர் சொல்லிட்டு போறாரு. அதில் வர்ற சில கதாபாத்திரங்கள் ரொம்ப ஆச்சரியமானதாகவும் அந்த கதாபாத்திரங்கள் நமக்குள்ளேயே உலாவுறதாகவும் கூட தோணும். அவரோட தம்பி வந்து ஒரு அரசியல்வாதியாக இருக்காரு. அந்த அரசியல்வாதியாக அவர் இருக்கிறது மேலே சொந்த தம்பி மேலேயே அவருக்கு இருக்கிற அந்த பொறாமையும் அசூயையும் கலந்த ஒரு எரிச்சல் வந்து அவர்கிட்ட இருந்து வெளிப்படுது. பலம், ரொம்ப பலம், செல்வாக்கு அவங்க கிட்டலாம் நம்ம தாழ்ந்து போக வேண்டியதே இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு எரிச்சல் வெளிப்படுது. அதுக்கப்புறம் இந்த பப்பு பிள்ளை கடையில் ஒரு சுக்கு காப்பி குடிக்கிறாரு. அது ரொம்ப அந்த இடம் ரொம்ப அழகாக இருக்கும். அந்த சுக்கு காப்பியோட டேஸ்ட்டை பற்றி விவரிச்சுக்கிட்டே போகிறாங்க. அதுக்கப்புறம் கொட்டாரத்து மேலே வந்து இவர் இந்துசூடன் நாயர், சைமன் அவங்கெல்லாம் வைக்கிற பார்வை அதெல்லாம் அவரை வந்து யோசிக்க வைக்குது. மைதானத்துலேருந்து காணாமல் போன சென்ட்ரல் செல்லம்மா பற்றி ஒரு வரி எழுதியிருக்காரு. அந்த மைதானத்தில் என்ன நடந்தது, எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அங்கே போயிட்டு இருந்தது, அதை பற்றி எல்லாம் அவர் எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் சங்குனி நாயர் சங்குனி நாயரை விட்டுட்டு போன குஞ்சுலட்சுமி பற்றி, அந்த கதாபாத்திரத்தோட ரொம்ப தைரியமான ஒரு முடிவை பற்றி. கேன்சரில் ஒரு பொண்ணு இறந்து போகிறா. அந்த பொண்ணு ஈழத்தை சேர்ந்த பொண்ணு. அந்த இடத்துல வந்து இவர் அச்சுதன் நாயரோட மகள் அங்கே இருக்கா. அந்த இடம் ரொம்ப ரொம்ப சென்டிமெண்ட்டான ஒரு இடம்னு சொல்லணும். ஒரு மாதிரி கலங்கிருவோம் நம்ம. அந்த ஈழவத்தி விலாசினி அப்படின்னு சொல்லி சொல்லுவார் அந்த இடம். அந்த மாதிரி அந்த கதாபாத்திரங்கள் எல்லாம் வந்து போகிற போக்கில் இல்லாமல் அதோட அந்த கேரக்டர் ஆர்க் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதனுடைய ஒவ்வொரு இடமும் ரொம்ப அழகாக பதிவு பண்ணியிருக்காங்க. புது பணக்காரனா பழனியாண்டின்னு ஒருத்தர் வருவார். அவர் பண்ணுற அந்த ஜோரெல்லாம் வந்து பார்க்குறதுக்கே சாரி படிக்கிறதுக்கே அதான் பார்க்குற மாதிரி தான் அந்த நாவல் அப்படி இருக்குது. நம்ம ஒவ்வொருத்தரையும் நம்மளால் கற்பனை பண்ணி இதுதான் இவங்க இதுதான் இவங்கன்னு பார்க்குற மாதிரியான ஒரு வர்ணனைகளோட தான் ஒவ்வொரு கதாபாத்திரமும் அமைஞ்சிருக்கு. மன்னராட்சி முடிந்து ஒரு சமூக நகர்வுக்கான காலம் வரும்போது அப்போ இருந்தவங்களுடைய நிலைமை என்ன, அது எப்படியாப்பட்ட மாற்றத்தை வந்து அந்த நகரமும் அந்த சமூகமும் எப்படி எப்படி எடுத்துக்கிச்சு, எந்த யாரெல்லாம் மேலே இருந்தவங்கெல்லாம் எப்படி கீழே போனாங்க, கீழே இருந்தவங்கெல்லாம் எப்படி மேலே வந்தாங்க, பொருளாதார அடுக்குகள் என்னாச்சு, அந்த நகரத்துக்கு என்ன மாதிரியான பார்வைகள் எல்லாம் வேற மாறிச்சு அப்படிங்கிற எல்லா விஷயங்களையுமே நம்ம அறிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப உபயோகமான ஒரு நாவல். எழுத்து நடை அவ்வளவு அற்புதமாக இருக்கும். உங்களால் நாவலை எடுத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் கீழே வைக்கவே முடியாது, அப்படி போயிட்டே இருக்கும். கார்த்தியாயினியாக இருக்கட்டும், அவளுடைய மகள் கார்த்தியாயினியோடைய மகளாக வர்றவங்களாக இருக்கட்டும், பிரபாகரன் நாயராக இருக்கட்டும், அனந்த நாயரோட உள்மன விகாரங்கள், அபிலாஷைகள், ஏக்கங்கள், அவர் அவருடைய தவறை நினைச்சு பார்க்கறது, இது எல்லாமே வந்து ஒரு தீர்ப்பாக சொல்லலை. அவர் வந்து அப்படியே பார்த்த பார்வையை மட்டும்தான் அந்த நாவல் எடுத்துட்டு போகுது. எந்த இடத்துலையும் இது சரி, இது தவறு, இதுக்கு ஒரு தண்டனை, அந்த மாதிரி எல்லாம் எந்த ஒரு தத்துவ விசாரத்துலையும் இந்த நாவல் இறங்கவே இல்லை. ஒரு மனிதனோட குறுக்கு வெட்டு தோற்றம், ஒரு வாழ்வோட குறுக்கு வெட்டு தோற்றம் தான் அவ்வளோ அழகாக அந்த நாவலில் பதிவாயிருக்கு. கிளாசிக் நாவல்களில் இந்த நாவல் ரொம்ப முக்கியமான நாவலாக நான் நினைக்கிறேன். நீல பத்மநாபனுடைய பள்ளிகொண்டபுரம் காலச்சுவடு பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. அவசியம் படிங்க, ரொம்ப நல்லா இருக்கு.